இந்த ரெண்டு நாளாகமத்துல பாருங்க, முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினெட்டு பதினாலு வசனம் பாருங்க. மனாசேன்னு ஒரு ராஜா இருக்கான். அவன் என்ன பண்றான்னா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் செஞ்சு என்ன பண்றான், ஆஹ் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அவன் செஞ்சனால ஆஹ் அந்நிய நாட்டு ராஜா வந்து படையெடுத்து என்ன பண்றான்னா, இவன் முட்செடிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் போது வெண்கல சங்கிலியால் இவனோட கைகளை கட்டி இழுத்துட்டு போயிடுறான். அப்போ மனாசே ராஜாவோட நிலைமை என்ன அப்படின்னா, அவனோட ராஜ்யபாரமே கிடையாது, ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் இழந்து போயிட்டான். நே அந்த தேசத்துக்கு அவனை கொண்டு போயிட்டாங்க. ஆனா அப்பொழுது அவன் என்ன பண்றான், மனாசே ராஜா தேவனுக்கு முன்பாக மிகவும் தாழ்த்தி, அந்த வசனம் சொல்லுது, மிகவும் தாழ்த்தி கெஞ்சுறானா. அப்ப பாருங்களேன், அவன் கெஞ்சும் போது தன்னைத்தான் தாழ்த்தி அவன் வந்து விண்ணப்பிக்கும் போதே, விண்ணப்பம் பண்ணி முடிச்ச பரட்டி அப்படி வரல, விண்ணப்பத்தெல்லாம் முடிச்சுட்டான்.
விண்ணப்பம் பண்ணி பண்ணி கொண்டிருக்கும் போது.
ஆஹ் விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கும் போது, விண்ணப்பம் பண்ணி முடிச்சு முடித்த பிறகு கூட இல்ல, அவன் தன்னைத்தானே தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கும் போதே தேவன் அவனுக்கு இறங்கி என்ன பண்றாராம், அவன் மீண்டும் ராஜாவாவான்னு அவன் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டான். ஆனா தேவன் என்ன பண்றாரு, அவனை மீண்டும் என்ன பண்றாரு, அவனுடைய ராஜ்யபாரத்துக்கு என்ன பண்ணி கொண்டு வந்து அவனை ராஜாவாக்குறாரு. இந்த இடத்துல பாருங்க, அவனுடைய கைகள் எப்படி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா வெண்கல சங்கிலியால வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த வெண்கல சங்கிலின்றது எதை அடையாளப்படுத்தும்னா கட்டுக்கள். அப்ப அவன் தன்னைத்தானே தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது என்ன, ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணாரு, அவனுடைய ஜெபத்தை கேட்டாரு. அப்ப அவனுடைய கட்டுகள் என்ன பண்ணுது, உடையுது. இன்னைக்கு நாமளும் இந்த காரியத்துல நமக்கு ஒரு அற்புதம் நடக்குமா, இந்த காரியம் எனக்கு சக்சஸ்ஃபுல் ஆகுமா, இன்னி இந்த காரியம் இப்படி நடக்குமா, இதுல ஒரு விடுதலை இருக்குமா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னைத்தானே நம்ம தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது நம்முடைய கட்டுக்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு அந்த காரியத்துல தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு ஒரு வெற்றியை தருவாரு. அப்ப நம்ம எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னா தாழ்மையா ஜெபிக்கணும்.